இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 118 வசனம் 22. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்றாம். அது எப்படி ஆயிற்று அப்படின்னு நம்ம அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட தேவ மனிதர் தான் வில்லியம் ஜே சீமோர் என்ற தேவ மனிதன். 20வது நூற்றாண்டின் பயங்கரமான ஒரு எழுப்புதல் சரித்திரம் அசூசா ஸ்ட்ரீட் ரிவைவல் தான். இந்த அசூசா ஸ்ட்ரீட் ரிவைவலுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்த நபர் தான் வில்லியம் ஜே சீமோர் என்ற தேவ மனிதர். இவர் வல்லமையான பிரசங்கியார், பிளாக் அமெரிக்கன், ஆனாலும் ஆண்டவருக்காக தீவிரமாக செயல்பட்டவர். அநேக சபைகளில் இவரை ஒதுக்கி வைத்தார்களாம். இவருடைய பிரசங்கத்தை கேட்க விருப்பம் இல்லாமல் இவரை நிராகரித்தார்களாம். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல் என்ற பட்டணத்தில் இவர் இருந்த அசூசா ஸ்ட்ரீட்ல தான் ஆண்டவர் இந்த தெருவில் நின்று கொண்டே நீ பிரசங்கம் பண்ணு அப்படின்னு பேசினார்களாம். இப்படியாக எல்லாராலும் நிராகரிக்கப்பட்ட இந்த போதகர் இந்த தெருவில் நின்று கொண்டு பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தாராம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அளவில்லாமல் ஊற்றப்பட ஆரம்பித்தது. அநேக ஜனங்கள் அந்த செய்தியை கேட்க கூடி வந்தார்களாம். பயங்கரமான மிராக்கல்ஸ் நடக்க ஆரம்பித்ததாம். பிரியமானவர்களே, அதற்கப்புறமாக ஒரு பழைய ஆலயத்தை புதுப்பித்து அந்த ஆலயத்தில் ஜெபத்தை நடத்த ஆரம்பித்தாராம். அந்த ஆலயத்துல கர்த்தருடைய மகிமை மேகம் போல இறங்கி வந்ததாம். அந்த ஆலயத்திலிருந்து 50 மீட்டர் உயரத்தில் பயங்கரமான அக்கினி எரிந்து கொண்டு இருக்குமாம். அந்த அளவிற்கு தேவ மகிமை, தேவ பிரசன்னம், அந்த தேவ மனிதர் முழங்கால் நின்று ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டதாம். பிரியமானவர்களே, இப்படியாக அந்த நாட்களில் பயங்கரமான ஒரு எழுப்புதலுக்கு காரணமாயிருந்த வில்லியம் ஜே சீமோர் என்ற தேவ மனிதரை அநேகர் நிராகரித்தாங்க. ஆனால் கர்த்தர் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஒரு உயர்வு உண்டு. அற்பமா எண்ணுகிறார்களா, ஒதுக்கி வைக்கிறாங்களா, நிராகரிக்காங்களா?
நீங்க பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிறார்களா? கவலைப்படாதுங்க, கர்த்தரால ஆகும். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு உண்டு. கர்த்தரை சார்ந்திருக்கிற நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டு நின்றீர்களோ, எந்த இடத்துல நீங்க தலை குனிந்து நின்றீர்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லானது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த இடத்துல தலை குனிந்திருக்கிறார்களோ, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, அற்பமாய் எண்ணப்படுகிறார்களோ, அந்த இடத்துல கர்த்தர் இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் மாற்றுங்கப்பா, உயர்வை கட்டளையிடுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கவலைப்படாதீங்க, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எல்லாருடைய கண்களும் காணும்படியாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.